சிங்கப்பூர் ஊழியர்கள் அடுத்த ஆண்டு சராசரியா 2 முதல் 5 விழுக்காடு ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மனிதவள நிறுவனங்கள் மேற்கொண்ட அண்மை ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆண்டுக்கான ஊழியர்களின் ஊதிய உயர்வு தொடர்புல நிறுவனங்கள் கவனமான அணுகுமுறையை கையாள்றதா மனிதவளத்துறை வல்லுநர்கள் சொல்றாங்க. தென்கிழக்கு ஆசியால ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வுக்கு ஒதுக்கப்படும் நிதி சென்ற ஆண்டை விட சற்று அதிகரிக்கும் அப்படின்னு ஏஆன் நிறுவனத்தின் அண்மை அறிக்கை சொல்லியிருக்கு. சிங்கப்பூர் ஊழியர்கள் சராசரியா 4.4 விழுக்காடு ஊதிய உயர்வை பெறுவாங்கன்னு அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. சிங்கப்பூர் நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு 4 விழுக்காட்டு சம்பள உயர்வை வழங்கும் அப்படின்னு மெர்சர் நிறுவனமும் 2 முதல் 5 விழுக்காடு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ராபர்ட் வால்டர்ஸ் நிறுவனமும் சொல்லியிருக்கு. கூடுதலான நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்திற்கும் அதிகமான தொகையை போனஸா வழங்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியா பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.